அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இளைஞர்களே பிஎட் படிப்பதற்கு முன்வாருங்கள். இது வந்து ஒரு சமூக அக்கறையுள்ள பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு கல்வியியல் கல்லூரியில் கடந்த பதினெட்டு வருடங்களாக வந்து பணியாற்றி வருகிறேன். அதாவது இரண்டாயிரத்தி ஆறு ஏழு இந்த காலகட்டத்தில் பிஎட் படித்த மாணவ மாணவிகளினுடைய அவங்களுடைய ஆசிரியர் பணியை பற்றிய அந்த மனப்பான்மை, அவர்களுடைய செயலாற்றல், அவர்களுடைய நடத்தைகள், இதையும் இப்போ படிச்சிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பணியை பற்றிய மனப்பான்மை, அவங்களுடைய நடை உடைகள், அவங்களுடைய நடத்தைகள், அவங்களுடைய மனப்பான்மைகள், இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது ரொம்பவே செயலிலும் எண்ணத்திலும் வந்து மாற்றங்கள் வந்து இருக்கின்றன. நம் நாட்டில் வந்து அறிவு வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஏற்படுது, ஆன்மீக வளர்ச்சியும் வந்து ஏற்படுது. அதே சமயத்தில் அறிவு வளர்ச்சியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஒரு பக்கமே இருந்தாலும் அந்த அறிவு வளர்ச்சிக்கு வந்து ஒரு அடிப்படையாக இருப்பது ஆசிரியர்கள் அப்படிங்கிறது யாராலையும் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆசிரியர் அப்படிங்கிறவர் குருகுல கல்வியிலிருந்து இப்போ இருக்க கல்வி முறைகள் வரைக்குமே மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு முழு பொறுப்பு பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு நடமாடும் பாட புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதாவது ஆசிரியர் அப்படின்னா ஒரு லைப்ரரி அப்படிங்கிற காலம் போய் இப்போ வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளை கூகுளில் சர்ச் பண்ணி நம்ம கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மாணவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் ஆசிரியர் என்பவர் மாணவரினுடைய நலனுக்காக அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாக அவர்கள் நல்லா இருக்கணும், முன்னேறணும், நம்மக்கிட்ட படித்த மாணவர்கள் வந்து நம்மளோட குழந்தைங்க மாதிரி அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த மாணவர்கள் வந்து அதிக மதிப்பெண் வாங்கணும், நம்மக்கிட்ட மா படித்த மாணவன் எல்லாருமே நல்ல நிலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நல்வழிப்படுத்துவாங்க. ஸோ ஆசிரியர் பணி அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் இப்போது குரூப் எக்ஸாம் படிக்கிறேன், இல்லை வந்து நான் பேங்க் எக்ஸாம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், படிங்க. பட் இந்த ஆசிரியர் பணிக்கும் நம்ம போகணும் அப்படின்னு கொஞ்சம் இளைஞர்கள் வந்து இன்னும் ஆசையோடு நம்ம பிஎட் படிக்கணும். அந்த மாதிரி பிஎட் படிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த எஜு அந்த கரிக்குலம் என்ன கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் ஃபேம் ஃப்ரேம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதே மாதிரி டீச்சிங் ப்ராக்டிஸ் போகும்போது அங்கே நீங்கள் என்னெல்லாமே லேர்ன் பண்ணுறீங்க, உங்களோட லேர்னிங் மெத்தட் என்ன, நீங்கள் ஸ்கூலுக்கு போய் அந்த உங்ககிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களை எந்த மாதிரி நீங்கள் வந்து உருவாக்கணும், அப்போது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை கையாளக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறதும், அந்த ஆசிரியருக்குரிய ஆளுமை அப்படிங்கிறதும், மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், இது எல்லாமே அந்த ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை கையாளணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அறிவு வளர்ச்சி மட்டும் போதாது, நம்மக்கிட்ட இருக்கிற நாலேஜ் மட்டும் இல்லாமல் பொறுமை, சகிப்புத்தன்மை வேணும், விடாமுயற்சி வேணும், மற்றவர்களோட நலனில் வந்து அக்கறை இருக்கணும், உதவி செய்யும் மனப்பான்மை இருக்கணும். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிலோ ஆவரேஜ்லேருந்து ஜீனியஸ் வரைக்கும் இருப்பாங்க. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு தனியால் வேறுபாடு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மாணவர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கள கையாளக்கூடிய அந்த திறன் இருக்கணும். ஆசிரியர்கள் வந்து சமுதாயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணுக்கு தெரியாத அப்படியே ஒரு பெரிய ஆலமரத்தோடைய விருது அந்த விழுதுகள் வந்து எப்படியெல்லாம் வேரூன்றி அந்த மரத்தை வந்து காக்குதோ அதே மாதிரி ஒரு நாட்டை காக்கிறதுக்கு நான் இதை வந்து ஆசிரியர்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்லலை, அவர்களால் முடிந்த அளவுக்கு மாணவர்களை வந்து நல்ல முறையில் அவங்க உருவாக்குனாங்க அப்படின்னு சொன்னாவே அந்த மாணவ சமுதாயம் நல்ல முறையில் கல்வி கற்று நல்ல ஒரு பணிக்கு போனாங்க, மன நல்ல ஒரு மன நிறைவோடு இருந்தாங்க, ஒரு மென்டல் ஹெல்த், ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநலத்தோடு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாவே ஒவ்வொரு வீடும் அந்த நாடுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இளைஞர்களே, தயவு செய்து நான் ஆசிரியர் ஆகணும், அதுக்கு பிஎட் படிக்கணும், அது ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணினீங்கனாலும் ஒரு பிஎட் படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஆசிரியர் பணிக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் உங்களுடைய பணி வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ எல்லா வேலைக்குமே போங்க, பட் ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட முன் வைக்கிறேன். ஸோ ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து வளர்த்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் பிஎட் வந்து முறையாக பயின்று அதுக்கப்புறமா அந்த ஆசிரியர் பணிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வாழ்த்துக்கள். Wish you all the best.